தூத்துக்குடி திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் Manathi Ganesan யாருன்னு தெரிஞ்சது. இன்னைக்கு இந்த சினிமா உலகம் மீடியா வந்ததுக்கப்புறம் உலகத்தில், அதாவது ஒவ்வொரு கண்ட்ரிலேருந்து ஃபோன் பண்ணது எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. எங்கள் ஊரில் நான் கபடி விளாடுவோம். கபடி விளாடணும்னாக்கி என்னை வந்து நான் சின்ன பையனாக இருப்பேன்னு சொல்லி என்ன சீனியர்ஸ்லாம் உள்ளே இறக்க மாட்டாங்க. நான் அவங்களோட ஓவர்லுக் பண்ணணுங்கிற மாதிரி என்னோட அந்த சின்ன வயசுல என்னோட ஊறி போச்சு. ஒரு 25 பசங்களை வச்சு ராஜபாளையத்தில் ஒரு இது பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ சமீப காலமாக வந்து நம்மளுக்கு சரியான அதை பெர்மனெண்ட் நம்மள ஒரு வாடகை இடத்த பிடிச்சி தான் பண்ணிட்டு இருந்தோம். அது 3வது வருஷம் அது ரன்னிங் போயிட்டு தான் இருக்குது. அதை என்னால் இருக்க முடியாது. ஏன்னா கபடி என் ரத்தத்திலே ஊறினது. ஒரு செலெக்ஷன் சொன்னாலே 4 நாள் கழிச்சு எனக்கு வந்து கார்டு வரும் செலெக்ஷனுக்கு. அந்த அளவுக்கு நான் வந்து சின்ன கிராமத்துலேருந்து வந்தேன்.
ஒரு ஆல் ஓவர் தமிழ்நாடுக்கு ஒரு கபடி கோச்சிங் அகாடமி மாதிரி பண்ணணும்னு ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா?
ஆக்சுவலாக நான் வந்து பெரிய அளவில் பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அது வந்து 5 வருஷம் இல்லை 10 வருஷமாக நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ வந்து கண்டிப்பாக அது ஒரு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் எனக்கு வந்து ரொம்ப இருக்குது. தம்பி மாறிட்டையும் நான் அதை வந்து சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக பெரிய அளவில் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான நேர்காணல். அதாவது என்னன்னா, சமீபத்தில் ரிலீஸ் ஆன ஒரு படம் Bison. இந்த படம் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து இது ஒரு உண்மை கதை அப்படின்னு சொல்கிறாங்களே, யாரை தழுவி அப்படின்னப்போ படத்துடைய டைட்டில் கார்டுலேயே வந்து திரு mariselvaraj வந்து ஒரு கட்டி அணைத்து ஒரு ஃபோட்டோ போட்டிருந்தார். அந்த டைட்டில் கார்டு நம்ம ஊரில் எப்பவுமே ஃபஸ்ட்டு பார்க்கும்போது கிடுகிடுன்னு போயிடும். அப்போது நிறைய பேர் அதை மிஸ் பண்ணிட்டாங்க. பட் அதுக்கப்புறம் வந்து இவரை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் நிறைய பேருக்கு வந்துச்சு. எனக்கும் அதே ஆர்வம் இருந்தது. திரு manathiganesan அவர்கள், வணக்கம்.
வணக்கங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
சிறப்பு. ஸோ அதனால் என்னென்னா, இந்த படம் பார்த்ததுக்கு பிறகு வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனை வந்து சந்திக்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு பழக்கமாக இருக்குன்னு வச்சுங்களேன். சில பேர் வந்து அடையாளம் காணப்படுறது அப்படிங்கிறது இன்றைக்கி அந்த மீடியாவில் வரும்போது தான் அப்படிங்கிறது. ஆனால் கிட்டத்தட்ட வந்து நீங்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் வந்து இந்த மீடியாங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஒரு பேப்பரில் வர்றது, அதுக்கப்புறம் எப்பயாவது வந்து ஒரு ஆர்டிக்கிள் யாராவது ஒரு எழுதுறது அப்படிங்கிறது தான்.
உண்மை.
இன்னைக்கு பார்க்குறப்போ வந்து ஒரு பிரமிப்பாக இருக்குது, அதே சமயத்தில் சந்தோஷமாக இருக்குது. கபடி அப்படிங்கிறது தமிழ்நாடுடைய ஒரு ஸ்டேட் கேம். ஸோ இந்த ஸ்டேட் கேம் வந்து இப்போது ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா, எப்போ வந்து இந்த ஐபிஎல் ஆரம்பிச்சதோ அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து எதுங்க bro kabaddi, அதான் சொல்கிறேன்.
Pro pro kabaddi pro kabaddi pro kabaddi
அதான் நான் சொல்கிறது ஐபிஎல் வந்ததுக்கப்புறம் சொல்கிறேன். ஐபிஎல்னு ஒரு கிரிக்கெட்டில் ஆரம்பித்ததுக்கு பிறகு அதுக்கப்புறம் வந்து இந்த கபடியும் பேஸ் பண்ணி இந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கு ஒரு டீம், அந்த டீம்லாம் வந்து விளாட்றாங்கிறத ஒரு ப்ரோ கபடிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பிரம்மாண்டமாக பண்ணுறாங்க. இது இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு.
கண்டிப்பாக.
அப்போ வந்து கபடிக்கு எந்த அளவுக்கு வந்து ஒரு மவுஸ் இருந்தது நீங்கள் வளர்ந்து வர்றப்போ?
அதாவது நாங்கள் வளர்ந்து வர்ற காலத்தில் வந்து கிராமப்புறங்களில் தான் கபடி வந்து ரொம்ப பிரபலியமாக இருந்துச்சு.
ம்
கோயில் திருவிழாக்கள், ஏதாவது முக்கியமான ஊரில் வந்து அது ஒரு திருவிழா மாதிரியே நடத்துவாங்க கபடியை.
ம் ம்
அதில் வந்து நான் சின்ன வயசுலேயே பார்த்தேன்னு வச்சாலும் எனக்கு சீனியர்ஸ் விளாடுறதெல்லாம் நான் உட்காந்து பார்த்துட்டு இருப்பேன். அவ்வளோ பிரம்மாண்டமாக வரும். அது அந்த அளவுக்கு ப்ரோ கபடி வந்து இப்போ பார்க்குறப்ப எங்களுக்கு ஒரு ரொம்ப, ஏன்னா நாங்கள் விளையாடுற காலத்தில் எனக்கு வந்து ஒரு செலெக்ஷன் சொன்னாலே 4 நாள் கழிச்சு எனக்கு வந்து கார்டு வரும் செலெக்ஷனுக்கு. அந்த அளவுக்கு நான் வந்து சின்ன கிராமத்துலேருந்து வந்தவன். அதனால் நாங்கள் வந்து பேப்பர் பார்க்கனாலும் வந்து 3.5 கிலோமீட்டர் தள்ளி தான் போய் பேப்பர் நியூஸே பார்க்க முடியும். அந்த அளவுக்கு தான் எங்களுடைய கிராமம் இருந்தது. அங்கேருந்து நீங்கள் சொன்னீங்களா, நான் ஏசியன் கேம்ஸ் போயிருக்கேன். அது வந்து தூர்தர்ஷனில் வந்து ஒரு சின்ன டிவி ஒளிபரப்பு பண்ணுறாங்க. அதை பார்க்க எங்கள் ஊரே குமிஞ்சிருந்தது. அதில் 2-3 ஸ்கில்லு தான் வரும். அப்போ ஃபுல் மேட்ச்லாம் போட மாட்டாங்க. ஏதாவது நாங்கள் வின் பண்ண மேட்ச்சில் 2 டேக் வரும்.
அந்த 2-3 ஸ்டில்.
ஆமாம், அவ்வளோதான். அது வந்து அன்னைக்கு வந்து இந்தியா அணி வங்கதேசத்தை ஜெயிச்சிச்சின்னு போடுவாங்க. அப்புறம் ஜப்பானை ஜெயிச்சதை போடுவாங்க. அதில் வந்து பாடுனது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அது எல்லா இதுலேயுமே அந்த ஸ்டில்லில் கண்டிப்பாக நம்ம நானும் ராஜரத்னமும் யாராவது ஒருத்தங்க, பாஸ்கரனும் யாராவது ஒரு ஆள் நம்ம டீமில் உள்ள ஆட்கள் அந்த இதில் இருப்போம்.
ஓகே, சிறப்பு. ஆனால் அதே வருஷத்தில் 1995லே அர்ஜுனா விருது வாங்கினது 1995ல.
4 95.
1995ல அர்ஜுனா விருதுல நீங்கள் கபடி டீமுடைய கேப்டன் ராஜரத்னமா?
ராஜரத்னம் வந்து 94ல் வாங்கிட்டாங்க.
94ல் வாங்கிட்டாரா? 94ல் அவர் வாங்கினார், 95ல நீங்கள் வாங்குறீங்க.
94
சூப்பர். ஸோ அது மாதிரி வந்து அர்ஜுனா விருது பெற்ற தமிழர்களில் எனக்கு தெரிஞ்சு விஸ்வநாதன் ஆனந்துக்கு அப்புறம்னு நினைக்கிறேன். விஸ்வநாதன் ஆனந்த் 1985ல வாங்கினாரோ?
இல்லை, அவங்களாம் அதுக்கப்புறம் தான் வந்தாங்க.
இல்லை, 85ல வாங்கினாருன்னு போட்டிருந்தாங்க.
இல்லை இல்லை இல்லை, அவங்களாம் அதுக்கப்புறம் தான்.
உங்களுக்கு அப்புறம் தான். ஸோ முதல் 3 பேர் யார் யார் முதல் அவார்டு?
அதாவது வெயிட் லிஃப்டிங்கில் அதிகமான பேர் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் உண்மையிலே இப்போ நான் சொல்லணும், வெயிட் லிஃப்டிங்கில் அர்ஜுனா அவார்டிஸ்லாம் வந்து 80லலாம் உள்ளவங்களாம் இப்போ 80 வயசு 90 வயசில் இருக்கவங்களாம் 80 வயசில் இருக்கவங்களாம் இருக்கிறாங்க. அவங்களாம் இன்னும் வந்து எஸ்டிஏடிக்கு வந்து அவங்க யாருங்கிறதே தெரியல. அர்ஜுனா அவார்டிஸுங்கிறது வந்து நம்ம ஸ்போர்ட்ஸ் கவுன்சில் வந்து அதை வந்து சரி பண்ணி அந்த யாரெல்லாம் இன்ன வரைக்கும் அர்ஜுனா அவார்டிஸ் இருக்காங்கிறத வந்து கரெக்டான ஒரு ரிசல்ட் கொடுக்கணும். அவங்களுடைய அதாவது பொருளாதார ரீதியாகவே ரொம்ப பழைய அர்ஜுனா அவார்டிஸ்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லி, அதாவது தேவராஜன் பாக்ஸர், அவர் ஒரு அர்ஜுனா அவார்டி.
வெங்கடேசன் தேவராஜ்.
ஆமாம், தேவராஜ் வந்து ரயில்வேல இருக்கிறார். அவர் அன்னைக்கு வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது கணேசன் சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணி பேசினாங்க. அதே மாதிரி ஹாக்கி பாஸ்கர் அந்த படத்தை பார்த்துட்டு ரொம்ப அப்சர்வ் பண்ணேன். அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தரும் நான் சொல்லிருக்கேன். அதே மாதிரி எல்லாம் யாகப்பட்ட நான் கர்நாடகாலேருந்து ஹன்னப்பா ஃபோன் பண்ணி பேசுகிறாரு, அப்புறம் கேரளாவிலேருந்து அஸ்ரப் ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. இப்படி ஒவ்வொரு பிளேயர்ஸும் வந்து அவுட்ஸ்டாண்டிங் பிளேயர்ஸ்லாம் ஃபோன் பண்ணி ஸ்போர்ட்ஸை பற்றி உண்மையில நல்ல ஒரு இணக்கத்தோடு எடுத்திருக்காங்க. உண்மையில உங்கள் டேரக்டர் மாரி செல்வராஜுக்கு வந்து நீங்கள் எங்கள் சார்பாக வாழ்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலே நான் வந்து 94 ஏசியன் கேம்ஸ் விளாண்டுறதுல என்னோட கிராமம் அந்த சுற்று வட்டாரத்தில் தூத்துக்குடி திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் Manathi Ganesan யாருன்னு தெரிஞ்சது. இன்னைக்கு இந்த சினிமா உலகம் மீடியா வந்ததுக்கப்புறம் உலகத்தில், அதாவது எனக்கு அமெரிக்காவிலேருந்து என் மருமகன் ஃபோன் பண்ணுறான், லண்டன்லேருந்து எனக்கு இன்னொரு மருமகன் இருக்கான். ஒவ்வொருத்தர் ரிலேஷனும் ஒவ்வொரு கண்ட்ரிலேருந்து ஃபோன் பண்ணது எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது.
இந்த Bison திரைப்படம் மூலமாக என்னை இவ்வளவு, அதாவது 94 95ல வந்து கணேசன்னா எனக்கு தெரியாத கிராமங்கள் கிடையாது. இப்போ எல்லாமே 50 வயசுக்கு மேலே உள்ளவங்க எல்லாருக்கும் எனக்கு தெரியும்.
ஆ
இப்போ அப்படி இல்லை, 5 வயசு பிள்ளைங்கள்லேருந்து எனக்கு மனத்தி கணேசன்னா யார் என்னை பார்க்க ஆர்வப்படுறாங்க.
ஆ mariselvaraj அவர்கள்.
இதுக்கெல்லாம் காரணம் வந்து என் அன்பு தம்பி டேரக்டர் mariselvaraj தான் எனக்கு வந்து விழுத்து கொடுத்தாங்க. அது வந்து
இல்லை, அது ரொம்ப ஒரு ஆழமான கதையாக சொல்லிட்டார். ஆக்சுவலாக என்னன்னா, இந்த உங்களுடைய கதையை அப்படியே அதில் வச்சு அந்த பிளேயரை பற்றின ஒரு கதையாகவே வந்து ரொம்ப ஆழமாகவும் ரொம்ப அழகாகவும் சொல்லிட்டார்.
கண்டிப்பாக
அதை சொல்லும்போது மக்கள் மனசில் வந்து பயங்கரமாக பதிஞ்சிருச்சு.
கண்டிப்பாக
அப்போ எல்லாருக்குமே வந்து ஆக்சுவலாக கபடி அப்படிங்கிற விளையாட்டு வந்து இன்றைக்கும் கிராமப்புறங்கள் மட்டும் இல்லாமல் நகரப்புறங்கள்லையும் இருக்கக்கூடிய சில பள்ளி மாணவர்கள் ரொம்ப விரும்பி ஆடக்கூடிய விளையாட்டு. அந்த விளையாட்டை வந்து இன்னும் பிரபலப்படுத்திட்டார் அப்படின்னு சொன்னோம்.
கண்டிப்பாக. ஏன்
இன்னைக்கு மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு ஐ ஓப்பனர் மாதிரி.
அது காரணம் என்னாக்கி, கபடி விளையாட்டுனாக்கி ஏழை எளிய மக்கள் விளையாடக்கூடிய விளையாட்டு. அந்த விளையாட்டு ஏன்னா அதுக்கு வந்து எந்த செலவும் கிடையாது. ஏன்னா என் கிராமத்தில் நான் வந்து ஹாக்கி விளையாண்டுக்கிட்டு இருந்தேன் ஸ்கூலில். அப்புறம் வந்து அத்லட் பண்ணேன். 8th வரைக்கும் நான் வாலிபால் விளாண்டேன். இப்படி எல்லாத்துலையும் இருந்தோம். ஆனால் கபடி நான் செலக்ட் பண்ணது காரணமே எனக்கு வந்து அந்த அந்த எப்படின்னா எந்த இதுவுமே தேவையில்லை. ஒரு ட்ரௌசர் பண்ணி இருந்தால் போதும் எந்த இடத்துலாலும் கோடு போட்டு விளாண்டுக்கலாம். அப்படி ஒரு விளையாட்டு. அதனால் அது மட்டும் இல்லை, எங்கள் கிராமத்துங்களில் வந்து சின்ன வயசில் 7-8 வயசுலேருந்து நாங்கள் வந்து கபடி எங்கேனாலும் ரோட்லேயே கூட நாங்கள் கோடு கீச்சு விளையாடக்கூடிய மாதிரி எங்கள் கிராமங்கள் அந்த அந்த ஏரியாவில் இருந்த கிராமங்கள் எல்லாமே அப்படி தான் இருந்தது.
ஓ, டக்குன்னு. பொதுவாக வந்து இந்த ஹாக்கி பற்றி சொன்னீங்க இல்லையா, அது வந்து நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். ஆக்சுவலாக என்னன்னா, திருநெல்வேலி தூத்துக்குடி சைடில் தான் வந்து the best hockey பிளேயர்ஸ்லாம் இருந்தாங்கன்னு. அதை பற்றி நீங்கள் உங்களுக்கு சொல்ல முடியுமா?
ஆக்சுவலாக வந்து தூத்துக்குடி எடுத்தோம்னா கோயில்பட்டி தூத்துக்குடியிலலாம் வந்து பயங்கரமாக இருக்கும். அதே மாதிரி பாளையங்கோட்டை பயங்கரமான ஹாக்கி பிளேயர்ஸ் இருந்தாங்க.
ம்
அந்த டைமில் நான் சொல்ல வந்து 80லேருந்தே பார்த்தீங்கன்னாக்கி அவுட்ஸ்டாண்டிங் பிளேயர்ஸ்லாம் இருந்தாங்க.
ம்
ஹாக்கி, வாலிபால், ஃபுட்பால்லாம் வந்து எல்லாம் இருந்தாலும் ஹாக்கிக்குன்னு வந்து இப்போ கோயில்பட்டியில் வந்து ஒரு சிறந்த விளையாட்டு வீரர்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து போகிறாங்கன்னா அதில் வந்து 4-5 பேர் கோயில்பட்டி பசங்க இருக்கிறாங்க.
கோயில்பட்டி பசங்க.
அது ஒவ்வொரு ஏரியாவுக்குமே ஒவ்வொரு கேம் இருக்கும். எங்கள் ஏரியாவில் தூத்துக்குடினாக்கி இப்போ தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னாக்கி ஃபுட்பால் நல்லாயிருக்கும், வாலிபால் நல்லாயிருக்கும்.
ஆ
அதே மாதிரி கோயில்பட்டினாக்கி ஹாக்கி நல்லாயிருக்கும். சவுத்தில் வந்துட்டோம்னா எங்கள் ஏரியாவில் மிஞ்சாபுரம், எங்கள் ஊர், மணத்தி இந்த ஏரியாவெலாம் பார்த்தீங்கன்னா கபடி நல்லாயிருக்கும். வாலிபால்னால் முதல் ஒரு படுக்கப்பத்து இந்த ஏரியாலாம் வாலிபால்ஸ் நல்லாயிருக்கும். சுண்டங்கோட்டங்கெல்லாம் வாலிபால் நல்லாயிருக்கும்.
ம் ம் ஆ
ஃபுட்பால்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கி நாசரேத்து, காயல்பட்டினம், வீரமாட்டிப்பட்டினம், புன்னக்காயல் இங்கெல்லாம் வந்து ஃபுட்பால்ஸ் இருக்கும்.
ஓ
அதே மாதிரி பாளையங்கோட்டையிலையும் ஃபுட்பாலு, ஹாக்கி, வாலிபால் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு சில ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி எங்கள் ஏரியாவில் கேம் இருக்கும்.
ஓகே. ஸோ இதில் வந்து எனக்கு என்ன வருதுன்னா, ஸ்போர்ட்ஸ்ன்னு எடுத்துக்கும் போது இல்லை, என்றைக்குமே வந்து சொல்லுவாங்க இந்தியன் ஸ்போர்ட்ஸ் வந்து கவனிக்கப்படாத ஒரு விஷயமா இருக்குது, நிறைய பேருக்கு இன்னும் ட்ரைனிங் கொடுக்கல, நிறைய ஃபெசிலிட்டிஸ் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்லும்போது ஃபுட்பாலும் சரி ஹாக்கியும் சரி, நான் ஏன் ஹாக்கி குறிப்பாக கேட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்ராஜ் பிள்ளை வந்து ஒரு தடவை வந்து தூத்துக்குடி பாளையங்கோட்டை இதை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தார்.
ம் உண்மை.
இங்கெல்லாம் வந்து நாங்கள் ஆடி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணார். அப்புறம் ஒரு விஷயத்துல யோசிச்சு பார்க்கும்போது என்னன்னா, முக்கியமாக நீங்கள் சொன்ன மாதிரி கோவில்பட்டியில் ஒரு முக்கியமான கிரவுண்டே இருந்தது, அங்கே வந்து ஹாக்கி விளையாடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த அந்த மாதிரிலாம் இருக்கும்போது இல்லை, ஏன் இன்னும் நிறைய பேர் வெளியில தெரியல? இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸில் நிறைய பேர் இந்த இப்போ ஒரு பொண்ணு வந்து அந்த கோல்டு மெடல் வாங்கியிருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து அது வெளியில வந்து பிரபலமாக பேசப்படலை, அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. இதை பற்றி என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டீங்க, அன்னைக்கு இருந்ததுக்கும் இன்னைக்கு இருந்ததுக்கும் ஒரு பெரிய வளர்ச்சி உண்டு. இதை பற்றி என்னைக்காவது யோசிச்சது உண்டா?
உண்மையில நான் யோசிச்சுட்டு தான் இருப்பேன். அதாவது நான் எங்கள் காலத்தில் மீடியா கிடையாது, எங்களை வந்து யாருனே தெரியாது. நாங்கள் ஏசியன் கேம்ஸ் போயிட்டு வந்தோம். எங்களை இப்போ எங்கள் கிராமப்புறத்தில் வந்து அவ்வளவு ஒரு 100 200 காருக்கு மேலே வச்சு என்னை வந்து ரிசீவ் பண்ணி கூப்பிட்டு போனாங்க. அதாவது திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எங்கள் ஊர் வரைக்கும் கூப்பிட்டு போனாங்க. அந்த அளவு பெரிய கூட்டமாகி அந்த சரௌண்டிங்கில் அவ்வளோ பேருமே அந்த இதில் டேரக்டர் mariselvaraj கூட அதில் ஒரு ஆளாக இருந்திருக்கோம்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி இருந்துச்சு. எதுக்குன்னா அவங்க உள் மனசுக்குள்ள வந்து நான் வாங்க போய் தான் இன்னைக்கு வந்து என்னை வந்து அவர் எடுக்கணும், என்னோட உழைப்பையும் இதையும் அவருக்கு வெளிக்கட்டணும்னு சொல்லி அவர் வந்து இன்னைக்கு இது பண்ணாங்க. அது வந்து எனக்கு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இது எதுக்கான இது சொல்கிறோம்னா, இப்படி ஒவ்வொரு கேமுக்கும் அங்கே எங்கள் ஏரியாவில் உள்ள எல்லா கேமுக்குமே இருந்து இப்போ இன்னைக்கு உண்மையிலே சந்தோஷமாக இருந்துச்சு. கண்ணையர் கார்த்தியாளுக்கு வந்து கவர்மெண்ட்டும் நல்ல ஒரு, ஏன்னா இது வந்து யூத்து சாம்பியன் மாதிரி தான், ஏசியன் சாம்பியன்ஷிப்பு 18க்குள்ளது.
ம் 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 ம்
அவனுக்கும் சரி அபினேஷ்க்கும் சரி ரெண்டு பேருக்குமே நல்ல கவர்மெண்ட் வந்து 25 lakhs கொடுத்துருந்தாங்க.
ம்
அதே ரொம்ப சிறப்பானது. அது போகவும் இண்டிவிஜுவலாக இப்போ எங்கள் டேரக்டரே போய் அவங்களுக்கு ஒரு 5 லட்ச ரூபா பணம் கொடுத்தார் தம்பி. அது மட்டும் இல்லாமல் அந்த டீம் டெவலப் பண்ணி டீமுக்கு ஒரு 5 லட்ச ரூபா கொடுத்துட்டு வந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த பொண்ணுக்கு வந்து பணமழைகள் பொழிஞ்சிட்டு தான் குவிஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. அது வந்து ரொம்ப மகிழ்ச்சி. காரணம் என்னன்னாக்கி அந்த ஊர் கண்ணகி நகருங்கிற ஒரு சின்ன கிராமத்துலேருந்து வந்ததுனால அந்த இது.
ஆ
இதே இது நான் மனத்திலேருந்து வந்திருக்க டைமில் எனக்கு வந்து எங்கள் ஊர் சார்பாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு வந்து ஒரு பவுன் மோதிரம் போட்டாங்க.
இப்போ இது வந்து ஒரு அகாடமியாக இப்போ கபடி கோச்சிங் அப்படிங்கிறது இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் எல்லாருக்கும் மக்களுக்கு தெரியப்பட்டதுக்கு பிறகு இல்லை, அது ஒரு ஆல் ஓவர் தமிழ்நாடுக்கு ஒரு கபடி கோச்சிங் அகாடமி மாதிரி பண்ணணும்னு ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா?
ஆக்சுவலாக நான் வந்து பெரிய அளவில் பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அது வந்து 5 வருஷம் இல்லை 10 வருஷமாக நான் சொல்லிட்டு இருக்கேன். நான் வந்து 2005 வந்து 2004-5 வந்து எங்கள் ஊரில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் பசங்களுக்கு வந்து கேம்ப் எடுத்தேன். சம்மருக்கு 20 நாள் கேம்ப் எடுத்திருந்தேன். அப்போ வந்து நான் ஜிபிஎஃப்ல வந்து எங்கள் வீட்டுக்கு தெரியாமல் ஒரு லோனை போட்டு தான் அதை ஸ்டார்ட் பண்ணேன்.
ம்
பசங்கள் நம்மளுக்கு கிடைக்காத வாய்ப்புகள் பையனுக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக நான் ரொம்ப இது பண்ணி அவங்களுக்கு ஏகப்பட்ட சப்போர்ட் பண்ணி செஞ்சுட்டு இருந்தோம்.
ம்
அது 2 வருஷம் பண்ண முடிஞ்சது. அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரு சில காரணத்தால் முடியலை. ஏன்னா வீட்லேயும் ப்ராப்ளம் இருக்குது. ஏன்னா நான் தான் எங்கள் வீட்டில் எல்லாத்தையும் பார்த்துக்கணும். கூட்டு ஃபேமிலி தான் என் குடும்பம். நான் ஒரு அக்கா, 3 தங்கச்சி, 2 தம்பி. எல்லாருமே அந்த டைமில் இருந்த டைமில் நான் அப்புறம் என்னால் அதை ரன் பண்ண முடியல. அந்த டைமில் கபடி அசோசியேஷன் பிரசிடெண்ட்டாக மனிதர் அனிதா ராதாகிருஷ்ணன் சார் வந்திருந்தாங்க. அவர்கிட்ட சொன்னேன். உடனே அவர் வந்து ஏன்னா ரோட்டில் ஓடணுங்கிறதுல ஷூலாம் தேவைப்படும். அந்த ஷூலாம் இல்லாத நேரத்தில் ஷூலாம் வாங்கி கொடுத்து அந்த ஒரு 2 வருஷம் அதை இது பண்ணேன். அப்புறம் கொஞ்சம் சின்ன பிரேக் ஆயிடுச்சு. அப்புறம் அவங்ககிட்ட கேட்டேன், எனக்கு ஒரு நல்ல கிரவுண்டு கொடுங்க, என்னாச்சு நான் வந்து பெரிய அளவில் பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன்னு. இப்போ வந்து கண்டிப்பாக அது ஒரு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் எனக்கு வந்து ரொம்ப இருக்குது. தம்பி மாறிக்கிட்டையும் நான் அதை வந்து சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக பெரிய அளவில் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இப்போவும் நான் சம்மர் கேம்ப் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
அதாவது 4 மாடியில் இயேசு விடுவிக்கிறான்னு சொல்லி ஒரு இடத்துல அவங்க தான் ஒரு கிரவுண்டு கொடு எனக்காக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
ம். ம்.
வருஷம் வருஷம் ஒரு 300 பசங்களுக்கு பிள்ளைங்களுக்கு எல்லாமே ப்ராக்டிஸ் போயிட்டுருக்கு.
ஓகே.
சம்மர் கேம்ப் ஒரு 11 நாள் எடுப்போம் நாங்கள்.
ம்.
அந்த 11 நாளில் அவங்க தயார் பண்ணி அனுப்பி விட்டுட்டு தான் இருக்கு இப்போவும். அவங்க அந்த பசங்களுக்கு என்ன, அதாவது 11 நாள் பத்தாது இருந்தாலும் அதை சரி பண்ணி எங்கேயாவது நீங்கள் எங்கே போங்க, ஆலத்தங்கரை போங்க, சங்ககிரி போங்கன்னு சொல்லி ஒவ்வொரு ஏரியாவும் டைரக்ஷன் பண்ணி அனுப்பிச்சி விட்ருவேன். அது மாதிரி காலேஜஸ் +2 முடிச்சுட்டு வரும்போது நல்ல காலேஜஸ், கற்பகம் யூனிவர்சிட்டி, இப்போ தான் ஒரு சில யூனிவர்சிட்டிலாம் பிளேஸை வந்து இன்னை வரைக்கும் விளாண்டுட்டு இருக்காங்க.
ம்.
அந்த அளவுக்கு எனக்கு ஆரம்பிக்கணும்னாக்கி எனக்கு பொருளாதார ரீதியாக ஒரு சில சப்போர்ட்ஸ் தேவைப்படும். அதனால அது விஷயமா தான் நான் வந்து என்னால் பண்ண முடியாமல் விட்டுட்டேன்.
ஸோ இப்போ வந்து இப்போ கூடிய சீக்கிரம் அதுக்கான முயற்சிகள் நிறையா நடக்குது.
இல்லை, ஆக்சுவலாக நான் வந்து அகாடமி வந்து ரன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன்.
ஆ.
ஒரு 25 பசங்களை வச்சு என்னோடய ஃப்ரெண்டு கனிமுத்துக்குமரன் ஒருத்தர் இருக்கார்.
ம்.
அவரோட வந்து ராஜபாளையத்தில் ஒரு இது பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ஆ.
இப்போ சமீப காலமாக வந்து நம்மளுக்கு சரியான அதை பெர்மனெண்ட் இடம்ல ஒரு வாடகை இடத்த பிடிச்சி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். இது 3வது வருஷம் அது ரன்னிங் போயிட்டு தான் இருக்குது. அதை என்னால் இருக்க முடியாது. ஏன்னா கபடி என் ரத்தத்துலேயே ஊறினது. அதனால் என்னால் கபடி விட்டோம்னாக்கி நான் வாழுறதே கஷ்டங்கிற சூழ்நிலை என்னோட இது போயிட்டுருக்கும். எப்போ
அப்படி அதாவது என்னன்னா, இந்த படத்துல ஒரு டயலாக் வந்தது இல்லை, அதான் நான் கபடி மேலே உனக்கு அப்படி ஒரு இதுவா அப்படின்னு சொல்லி, கபடினா உனக்கு அவ்வளோ பிடிக்குமான்னு.
ரொம்ப
அது மாதிரி இப்போ உங்களுக்கு வந்து கபடி, இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல ஹாக்கி இதெல்லாம் பண்ணிருக்கேன் அப்படின்னீங்கல்ல, மற்ற ஸ்போர்ட்ஸுக்கும் கபடிக்கும் என்ன அப்படி ஒரு டிஃப்ரென்ஸ் நீங்கள் பார்த்தீங்க அந்த வயசுல, சின்ன வயசுலயே டிசைட் பண்ணி?
அதாவதுன்னா எங்கள் ஊரில் நான் கபடி விளாடுவோம். கபடி விளாடணும்னாக்கி என்னை வந்து நான் சின்ன பையனாக இருப்பேன்னு சொல்லி என்னை சீனியர்ஸ்லாம் உள்ளே இறக்க மாட்டாங்க.
ஆ.
நான் அவங்களோட ஓவர்லுக் பண்ணணுங்கிற மாதிரி என்னோட அந்த சின்ன வயசுல என்னோட ஊறி போச்சு. நான் ஹாக்கி விளாண்டா கூட எங்கள் அப்பா வந்து ஹாக்கி விளாட தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் அப்பா ஹாக்கி பிளேயர் ஸ்கூலில் வந்து எங்கள் அப்பா ஹாக்கி பிளேயர்.
ஆ. ஓ, உங்கள் அப்பா ஹாக்கி பிளேயர். ஓகே. ஆ.
அவங்க.